வணக்கம். இன்றைய நினைவேந்தலானது கிழக்கின் அன்னையர் முன்னணியின் தலைவியாக அன்னையர் முன்னணியை ஆரம்பித்து அங்குள்ள மக்களை வழிநடத்திய ஒரு பெரும் தாயான கணபதி பிள்ளை பூவதி அம்மா அவர்களின் 36ஆவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வானது தற்பொழுது வடகிழக்கு தாயகமெங்கும் நினைவு கூறப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏப்ரல் 19ஆம் தேதி தனது உயிரை ஈகம் செய்த அந்த தியாக கண்மணியின் நினைவேந்தல் நாள் நாங்கள் நினைவு கூறுகின்ற அந்த வகையிலே இந்த பூமதி அம்மா அவர்கள் உலகத்திலே வாழுகின்ற தமிழ் மக்கள் அனைவரும் அவரை பற்றிய சிந்தனைகள், எண்ணங்கள் யாவற்றையும் நாங்கள் ஒரு கண் மனக்கண் முன் கொண்டு வந்து அவருடைய நினைவுகளை நாங்கள் பகிர வேண்டும். அந்த வகையிலே அன்னை பூவதி அவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்திலே 1932ஆம் ஆண்டு நவம்பர் 3ஆம் தேதி இந்த மண்ணிலே பிறந்தவர். கிரான் கிராமத்திலே வளர்ந்தவர். பின்னர் மட்டக்களப்பு நாவற்கேணி பகுதியிலே திருமணம் புரிந்து அங்கே வாழ்ந்து வந்தவர். இவருக்கு 10 பிள்ளைகள் பிறந்திருந்த அதே வேளையிலே 1980ஆம் ஆண்டுகளில் விடுதலை போராட்டமானது ஆரம்ப காலம் ஒரு உத்வேகம் அடைந்திருந்த வேளையிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே அந்த நேரம் 85ஆம் ஆண்டு மிகவும் மோசமான நிலையிலே ஸ்ரீலங்கா இராணுவம் தமிழ் மக்களை தேடி கொன்றொழித்து கொண்டிருந்த வேளையிலே அங்குள்ள பல அந்நியர்கள் ஒன்று சேர்ந்து எந்தெந்த உதவிகளை எல்லாம் இந்த விடுதலைக்காக அதனை செலுத்த முடியுமோ அந்த உதவிகளை எல்லாம் அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அன்னை பூவதி அம்மா அவர்கள் 1987ஆம் ஆண்டு இலங்கையிலே காலடி பதித்த இந்திய இராணுவம் தமிழ் மக்களை பாதுகாப்போம் என்று கூறிக்கொண்டு வந்தவர்கள் பின்னர் தமிழ் மக்களை பாதுகாக்காது பல்லாயிரக்கணக்கான இந்திய இராணுவ வீரர்கள் இங்கே அமைப்படியாக வந்தவர்கள் பல்லாயிரக்கணக்கானோர் வடகிழக்கு தாயகத்திலே நிறுத்தப்பட்டு தமிழினத்தின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்காக வந்தவர்கள் என்று கூறிக்கொண்ட இந்திய இராணுவம் காலப்போக்கிலே தமிழ் மக்களை சீண்டி பார்க்க தொடங்கியது. தமிழினத்துக்காக எந்த விடுதலை இயக்கம் ஆயுதமேந்தி போராடியதோ அந்த விடுதலை இயக்கத்தை அழிப்பதற்காக கங்கணம் கட்டி நின்றது. அந்த வகையிலேதான் ஸ்ரீலங்கா இராணுவம் அப்பொழுது பல அரசியல் கைதிகளை பிடித்து சிறையிலே வைத்திருந்தது. அவர்களை விடுதலை செய்ய முடியாமல் மேலும் மேலும் பல விடுதலை போராளிகளை கைது செய்தது. அவர்களை நசுக்குகின்ற வழியை கையாண்ட பொழுது இந்திய இராணுவம் அதற்கு மறைமுகமாக ஆதரவு செய்து கொண்டிருந்தது. இந்திய அமைதிப்படையாக வந்தவர்கள் அந்த விடுதலை போராட்டத்தை நசுக்க வேண்டும் என்பதற்காக மறைமுக கரங்களோடு இந்திய அரசின் ஆதரவோடு தன்னுடைய கொடுமைகள் எல்லாவற்றையும் தமிழினத்தின் மீது ஏவி விட்டு கொண்டிருந்தது. இதிலே பல கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு சொட்டு நீர் கூட அருந்தாது போராடிய தியாகி திலீபன் அவர்கள் உண்ணா நோன்பிருந்து தன்னை ஆகுதியாக்கி கொண்ட ஒரு வரலாற்றோடு அன்னை பூவதிய அம்மா அவர்களின் உண்ணா விரத நோன்பு போராட்டம் ஆரம்பமாகின்றது. இப்படி விடுதலை புலிகளுக்கும் இந்திய இராணுவத்துக்கும் இடையிலே இடம்பெற்ற கடும் யுத்தம் மிகவும் மோசமாக இருந்தது. யுத்தம் ஆரம்பித்து 5 மாதங்களாகியும் யுத்தம் முடிவடையாத நிலையிலே மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்திலே அன்னை பூபதியம்மா அவர்களின் தலைமையிலே அந்நியர் முன்னணி என்ற ஒரு அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. 1988ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் பல அந்நியர்கள் ஒன்று சேர்ந்து அங்கே அந்த அந்நியர் முன்னணியை ஆரம்பித்து யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும், விடுதலை புலிகளுடன் பேச்சுவார்த்தையை நடத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை அவர்கள் அந்த அந்நியர் முன்னணி சார்பிலே முன்வைத்தார்கள். முன்வைத்த அந்த தீர்மானத்தின் அடிப்படையிலே ஒரு பெரும் போராட்டத்தை அந்த அறவழி நின்று அந்த போராட்டத்தை நடத்துவதற்காக பல நூற்றுக்கணக்கான அந்நியர்கள் ஒன்று திரண்டிருந்தார்கள். இப்படி இருக்கையிலே தை மாதம் பிப்ரவரி மாதம் வரையிலான காலப்பகுதியிலே அவர்கள் ஒரு ஆர்ப்பாட்ட நிகழ்வை, அடையாள உண்ணாவிரதத்தை முதலிலே நாங்கள் செய்வோம், இந்திய அரசும் இந்திய இராணுவமும் நாங்கள் மேற்கொள்ளுகின்ற இந்த உண்ணாவிரத போராட்டம் மூலம் என்ன நடவடிக்கையை இந்திய இராணுவம் எங்களுக்கு சார்பாக எடுக்கின்றது என்பதனை பொறுத்து நாங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செல்வோம் என்று அந்நியர் முன்னணி தங்களுடைய தீர்மானத்திலே குறிப்பிட்டிருந்தார்கள். அதன்படி இந்திய இராணுவத்தின் உயரதிகாரிகளிடம் தங்களுடைய போராட்டத்தினை பற்றி அவர்கள் எடுத்துரைத்திருந்தார்கள். இதன் விளைவாக திருகோணமலையிலே பிப்ரவரி 10ஆம் தேதி அளவிலே இந்திய அமைதிப்படையைச் சேர்ந்தவர்கள் இந்த அந்நியர் முன்னணியிலே சில பிரதிநிதிகளை வந்து கதைக்குமாறு கூறுகின்றார்கள். அதன் பிரகாரம் அங்கு அவர்கள் சென்று, நாங்கள் இந்த யுத்தம் மிக கொடூரமானது, திட்டமிட்டு எங்கள் இனத்தை அழித்துக் கொண்டிருக்கின்றீர்கள், இந்த யுத்தம் நிறுத்தப்பட்டு போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட வேண்டும், விடுதலை புலிகளோடு பேச்சுவார்த்தையை நடத்த வேண்டும் என்று அவர்கள் ஆணித்தரமாக கூறிவிட்டு அவர்கள் திரும்புகின்றார்கள். பின்னர் போராட்டத்துக்கான ஆயத்தத்தை அவர்கள் மேற்கொண்டிருந்த வேளையிலே திரும்பவும் கொழும்பிலே இருந்து அன்னையர் முன்னணி அமைப்புக்கு தகவல் வருகின்றது. இந்திய அதிகாரிகள் அவர்களை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துகின்ற அந்த இடைக்கால பகுதியிலே அங்கு அடையாள உண்ணா நோன்பு விரதம் கடைபிடிப்பதற்கான ஏற்பாடுகள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடையாள உண்ணாவிரத நிகழ்வை ஏனைய அன்னைமார்கள் ஒன்று சேர்ந்து அந்த போராட்டத்தை அங்கே ஆரம்பித்திருந்தார்கள். அந்த வகையிலே கொழும்பு சென்ற அவர்கள் மிகவும் இறுக்கமான ஒரு அழுத்தமான ஒரு வார்த்தைகளை இந்திய இராணுவத்தினர் அவர்கள் மீது பிரயோகித்திருந்தார்கள். அதற்கு மசியாது அன்னையர் முன்னணியைச் சேர்ந்தவர்கள் அங்கு பேச்சுவார்த்தைக்கு சென்றவர்கள் அங்கே நீங்கள் செய்ய வேண்டியது விடுதலை புலிகளை அழைத்து நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், முதலிலே போர் நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டும், போரை நிறுத்த வேண்டும் என்ற இரண்டு கோரிக்கைகளை அவர்கள் மிகவும் அழுத்தமாக இந்திய உயர் அதிகாரிகளிடம் தெரிவித்திருந்தார்கள். அங்கே அடையாள உண்ணாவிரதம் நடந்து கொண்டிருந்த அந்த வேளையிலே சாகும் வரையிலான உண்ணாவிரதத்தை நடத்த வேண்டும் என்று ஒரு தீர்மானம் எடுக்கப்படுகின்றது. பல அந்நியர் ஒன்று சேர்ந்து அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை போன்ற பகுதிகளிலே இருந்து சென்ற பல அந்நியர்கள் அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவெடுக்கின்றார்கள். நாங்கள் சாகும் வரையிலான உண்ணாவிரதத்தை மேற்கொள்வதன் மூலம்தான் இதற்கான ஒரு வழியை இந்தியாவிடம் இருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற இறுதியான ஒரு தீர்மானத்தோடு பிப்ரவரி 16ஆம் தேதி சாகும் வரையிலான உண்ணாவிரதை ஆரம்பிப்பதற்கான தேதி குறிப்பிடப்படுகின்றது. அப்போது அங்கே பல அந்நியர்கள் சொல்லுகின்றார்கள், இந்த உண்ணாவிரதத்திலே யார் முதலிலே இறங்குவது என்று. அப்பொழுது நாங்கள் ஒரு குலுக்கல் மூலம் ஒரு சீட்டை போட்டு எடுப்போம், அந்த சீட்டின் அடிப்படையிலே வருகின்றவர் அந்த உண்ணாவிரதத்திலே முதல் போராளியாக நின்று பங்கேற்பார் என்று அங்கே கூறப்படுகின்றது. அப்படிப்பட்ட நிலையிலே டேவிட் அன்னம்மா என்பவர் அங்கே முதலிலே வருகின்றார். ஆனால் இந்த குலுக்கல் போட வேண்டியதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், பல அந்நியர்கள் அந்த விடுதலை போராட்டத்திலே அவர்கள் முக்கியமான பங்களிப்பை செய்தவர்கள். அன்னையர்கள், பிள்ளைகள் விடுதலை போராட்டத்திலே உயிர் தியாகம் செய்தவர்கள். அப்படிப்பட்டவர்கள் எங்கள் மண்ணை காப்பாற்ற வேண்டும், எங்கள் விடுதலை போராட்டத்திலே நாங்கள் எந்த உதவிகளை நாங்கள் செய்ய முடியுமோ அந்த உதவிகளை அறவழியிலே நின்று செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு தீர்மானம் அவர்கள் மனதிலே உறுதியாக இருந்தது. அது மட்டுமல்ல, அந்த தாய்மார்கள் எல்லாம் விடுதலை போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலகட்டத்திலே அவர்கள் இந்த அறவழியில், அதாவது அரசியலை அவர்கள் அரசியல் ஒழுக்கங்களை முதல் விட்டு அவர்கள் அந்த பிள்ளைகளை எல்லாம் தங்களுடைய பிள்ளைகளாக பராமரித்து அவர்களை தாய் உறவு மாதிரி அப்படி ஒரு பண்பாட்டோடு பழகி வந்தபடியினாலே அவர்கள் அந்த எந்த ஒரு போராளியாக இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட போராளிகளை எல்லாம் அரவணைத்து சென்ற தாய்மார்கள் ஒரு பாசப்பிணைப்போடு பழகியவர்கள். அந்த அடிப்படையிலே நான் நிற்கின்றேன், நீ நிற்கின்றாய், மற்றவர் நிற்கின்றான், நான் நிற்கப் போகின்றேன் என்று ஏட்டிக்கு போட்டியாக வந்தவர்கள். அந்த நேரத்திலே ஆரம்பிக்கின்ற போராளியா ஒரு அந்நியர் முன்னணியைச் சேர்ந்தவர் ஒருவர் ஆரம்ப போராளியாக உண்ணாவிரத நோன்பை கடைப்பிடிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையின் அடிப்படையிலே தான் அந்த குழுக்கள் நடைபெறுகின்றது. இந்த டேவிட் அன்னம்மா மாமாங்க பிள்ளையார் ஆலயம் முன்பாக அங்கே விசேடமாக அமைக்கப்பட்டிருந்த பந்தலிலே பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி அங்கே அந்த அந்நியர் உண்ணாவிரத நோன்பை ஆரம்பிக்கின்றார். இந்த வகையிலே உண்ணாவிரத நோன்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் என நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. பத்திரிகைகள் செய்திகளாக பிரசுரித்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் சிறிதளவேனும் இந்திய அமைதிப்படையாக வந்த அதிகாரிகள் சிறிதளவும் கண்டுகொள்ளவில்லை. இவரும் சேலை கட்டிய இந்த அந்நியர்கள் இந்த போராட்டங்கள் ஒரு வலுவாக இருக்காது, இவர்களுடைய போராட்டம் பிசுபிசுக்கும், இவர்களுடைய போராட்டம் ஒரு மதிக்கத்தக்க விதத்திலேயோ போற்றத்தக்க விதத்திலேயோ இது தேவையில்லாத போராட்டம் என்று கண்டுகொண்டவர்கள் இந்திய இராணுவத்தினர். அது மட்டுமல்ல, அவர்களோடு சேர்ந்து இயங்கிய துணை ஆயுத குழுக்கள் என்று சொல்லப்படுகின்ற நாம் முன்னர் குறிப்பிடப்பட்ட அந்த இயக்கங்களை சேர்ந்தவர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை தடுப்பதற்காக எவ்வளவோ முயற்சிகளை செய்தார்கள். அந்த உண்ணாவிரத போராட்டத்திலே பங்கேற்றவர்கள், அந்த உண்ணாவிரத போராட்டத்திலே கலந்து கொள்ள சென்றவர்கள் எல்லாம் வீதிக்கு வீதி நின்று அவர்களை தடுத்தார்கள், எச்சரிக்கை செய்தார்கள், பலவந்தப்படுத்தினார்கள். இப்படியான நிலையிலே அந்த போராட்டத்தை முறியடிக்க முடியாத நிலையிலே டேவிட் அன்னம்மாவின் கணவரையும் பிள்ளைகளையும் கடத்தி சென்று மிகவும் மோசமான நிலையிலே எச்சரிக்கை செய்யப்பட்ட பின்னர் டேவிட் அன்னம்மாவை தேடிச் சென்று அந்த மேடையிலே இருந்த அன்னம்மாவை வலுக்கட்டாயமாக கடத்தி சென்று இந்த போராட்டத்தை வலுக்கட்டாயமாக அந்நியர் முன்னணி செய்ய சொன்னதன் பிரகாரம்தான் நான் இந்த மேடையிலே உண்ணாவிரதத்தை நான் இருக்கின்றேன் என்று வலுக்கட்டாயமாக கடிதம் எழுதி வாங்கிவிட்டு அந்த உண்ணாவிரத போராட்டத்தை இடைநிறுத்திவிட்டு அந்த அச்சுறுத்தலின் மத்தியிலே டேவிட் அன்னம்மா அவர்கள் வாபஸ் பெற்று வீடு சென்றிருந்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. தனது கணவருக்கும் தனது பிள்ளைகளுக்கும் ஒரு மரண அச்சுறுத்தலுக்கு மத்தியிலே அந்த டேவிட் அன்னம்மா அவர்கள் அந்த போராட்டத்திலே இருந்து விலக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டதன் காரணமாக ஒரு சிறு தொய்வு நிலை ஏற்பட்டிருந்தது, பரபரப்பு ஏற்பட்டிருந்தது. தாம் கொண்ட அந்நியர் முன்னணி எடுத்து வைத்த அந்த போராட்டம் உறுதிமிக்க போராட்டம், இந்த இரண்டு கொள்கைகளையும் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று இந்த கொடுமையான யுத்தத்தினால் இந்த தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்டு அச்சுறுத்தப்பட்டு மக்கள் வாழ முடியாத நிலையிலே இருக்கின்றார்கள் என்பதை பறைசாற்றுவதற்காக எடுக்கப்பட்ட அந்த முடிவு வீணாகிவிடக் கூடாது, இந்த போராட்டத்தை நாங்கள் நிறுத்திவிடக் கூடாது என்பதற்காக அந்நியர் முன்னணி தீவிரமான ஒரு யோசனையை முன்வைக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் கணபதி பிள்ளை பூபதி அவர்கள் முன்வருகின்றார்கள். அப்பொழுது அவர் சொல்லுகின்றார், சகோதரிகளே, இந்த போராட்டம் இத்துடன் முடிவடைந்து விட்டது என்று நினைக்க வேண்டாம். ஒரு எதிர்பாராத சூழ்நிலையிலே டேவிட் அன்னம்மா அவர்கள் ஒரு மரண அச்சுறுத்தலுக்கு மத்தியிலே அவர் விலகிச் சென்றிருந்தாலும் கூட இந்த போராட்டம் தொடரும், நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னின்று நடத்துவோம் என்று ஒரு இருமாப்பு கொண்ட பெண்மணியாக அவர் இந்த உண்ணா நோன்பு பயணத்திலே அவர் பயணிப்பதற்கு காலடி எடுத்து வைக்கின்றார். அந்நியர் முன்னணியிடம், தனது பிள்ளைகளிடம், தனது கணவரிடம் சொல்லுகின்றார், நான் இந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்தப் போகின்றேன். சாகும் வரையிலான உண்ணாவிரத போராட்டத்தை நானே பங்குனி மாதம் 19ஆம் தேதி இதே டேவிட் அன்னம்மா அவர்கள் விட்டு சென்ற அந்த மேடையிலே அவரினிடத்திலே இருந்து எனது போராட்டம் தொடரும் என்று ஆணித்தரமாக அந்த ஆலயத்தின் முன்பு ஒரு திடசங்கற்பம் எடுக்கின்றார் அன்னை பூபதி அம்மா அவர்கள். அதன்படி அங்கே கடிதம் எழுதப்படுகின்றது. எக்காரணம் கொண்டும் எனக்கு இந்த மேடையிலே சோர்வடைந்து உயிர் போகின்ற நிலை வரையும் வரையிலும் யாரும் என்னை மருத்துவ மனைக்கு எடுத்துச் செல்லப்படுவதோ அல்லது இந்த இந்திய இராணுவத்தினரின் அல்லது ஒட்டுக்குழுக்களின் மத்தியிலே ஏற்படுகின்ற அந்த அச்சுறுத்தல்கள் மத்தியிலே இந்த போராட்டத்தை நிறுத்த வேண்டும் என்று யாரும் கேட்கவும் கூடாது. அப்படி கேட்கின்ற பட்சத்திலே அதை நான் நிராகரிப்பேன். இப்படி இதற்கெல்லாம் சம்மதித்து நான் இறக்கும் வரையில் எந்த விதமான உணவு உண்ணமாட்டேன். அந்தந்த நேரத்துக்கு மட்டும் நான் நீராகாரத்தை மட்டும் அருந்தி எனது கொள்கையில் நாங்கள் முன்வைத்த அந்த இரண்டு கோரிக்கைகளையும் உறுதியாக பின்பற்றி இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு அவர் 9 மணி அளவிலே அந்த மேடையிலே தயாராகின்றார். அவர் உறுதி, அந்த 10 பிள்ளைகளை நினைத்தார். தனது 2 பிள்ளைகள் காணாமல் போனதை நினைத்தார். பல்லாயிரக்கணக்கான தமிழ் மக்கள் கொன்றொழிக்கப்பட்டதை நினைத்தார். 80ஆம் ஆண்டுகளிலே இருந்து தான் அந்த போராட்டத்தை ஆரம்பிக்கும் வரையிலே பல கிழக்கு மாகாணத்திலே நடந்த பல சம்பவங்களை அவர் மனக்கண் முன் கொண்டு வந்தார். இப்படியாக அந்த உண்ணாவிரத நிகழ்விலே பல சம்பவங்களை அவர் வெளிக்கொணர்ந்து ஏனையவர்களுக்கெல்லாம் தெரியப்படுத்திக் கொண்டிருந்த வேளையிலும் இந்திய இராணுவமோ அல்லது அதனை சார்ந்தவர்களோ இம்மி அளவேனும் அன்னை பூவதி அம்மா அவர்கள் மேற்கொண்ட அந்த இரண்டு கோரிக்கைகளையும் கவனத்தில் எடுக்காது தான் கொண்ட உறுதி நிலைப்பாட்டிலே இருந்து வலுவாது அந்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுத்துக் கொண்டிருந்தார். இந்த வகையிலே தினமும் அங்கே நூற்றுக்கணக்கான மக்கள் அந்த அன்னை பூவதி அம்மா அவர்களின் போராட்டத்துக்கு வலு சேர்த்துக் கொண்டவர்களாக இருந்தார்கள். அவர்களோடு தோளோடு தோளாக நின்ற பல அந்நியர்கள் அந்த போராட்டத்திலே இணைந்து கொண்டார்கள். அது மட்டுமல்ல, முஸ்லிம் பகுதியிலே இருந்து பல அந்நியர்கள் அன்னை பூவதி அம்மா அவர்களுக்கு வலு சேர்ப்பதற்காக அன்று ஈரோஸ் இயக்கத்திலே இருந்த மட்டக்களப்பில் மாவட்டத்தின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பசீர் சேகுதாவுத் என்பவரின் ஏற்பாட்டில் பல அந்நியர்கள் அந்த போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் முகமாக அங்கே உண்ணாவிரதங்களை நடத்தி கொண்டிருந்தார்கள். அப்படி நடத்தி கொண்டிருந்த பொழுது இந்திய இராணுவத்தின் ஒட்டுக்குழுவாக இருந்த EPRLF பலர் அங்கு சென்று அந்த முஸ்லிம் அந்நியர்களின் மண்டையை உடைத்து காயப்படுத்தினார்கள். அப்படி இருந்தும் அந்த முஸ்லிம் அந்நியர்கள் அன்னை பூவதி அம்மா அவர்களுக்கு வலு சேர்க்குமாக அந்த போராட்டத்துக்கு மிகவும் வலுவாக நின்றார்கள், உறுதியாக நின்றார்கள். அதிலே மத வேறுபாடோ அல்லது வேறு எந்த வேறுபாடும் இல்லாமல் ஒரு அன்னை என்கிற ஸ்தானத்திலே அவர்கள் மதித்து நடந்தார்கள். ஏனென்றால் EPRLF விடுதலை இயக்கத்தாலே அங்கே பல முஸ்லிம் மக்கள், முஸ்லிம் பெண்கள் கற்பழிக்கப்பட்டார்கள், படுகொலை செய்யப்பட்டார்கள், கடத்தப்பட்டார்கள் என்ற செய்திகள் அங்கே நிறைய இருந்தது. அந்த நேரத்திலே அவர்கள் அந்த எழுச்சி கொண்டு அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருந்தார்கள். அப்படியான ஒரு முழு ஆதரவோடு 31 நாள் தனது உண்ணாவிரத போராட்ட பயணத்தை அவர் மேற்கொண்டிருந்தார். இப்படிப்பட்ட உயிர் தியாகம், ஒரு பெரும் தியாகத்தை செய்த ஒரு பெண்மணியாக போற்றப்படுகின்ற அன்னை பூவதியம்மா அவர்கள் 1988ஆம் ஆண்டு ஏப்ரல் 19ஆம் தேதியான காலை வேளையிலே கண்மூடி தனது தியாக பயணத்தை முடிக்கின்றார். ஒரு பெரியொரு தியாக வேள்வியை 31 நாள் நடத்திய அன்னை பூவதியம்மா அவர்கள் ஒரு வரலாற்று பதிவாக அவர் தமிழ் மக்கள் மத்தியிலே பதிந்து என்றும் எங்கள் மனக்கண் முன்னிலே ஒரு நினைவேந்தல் போற்றுதலுக்குரிய நிகழ்வுக்கு உரியவராக இன்று 36 ஆண்டுகள் அவரை நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த காலகட்டத்திலே விடுதலை புலிகள் அமைப்பானது 90ஆம் ஆண்டு பங்குனி மாதத்துக்கு பின்னர் தமிழர் தாயக பகுதியிலே வந்த பின்னர் முதன் முதலாக அன்னை பூவதியம்மா அவர்களை மதித்து தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவராக இருந்த வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் முதன் முதலாக முதல் நாட்டுப்பற்றாளர் என்ற விருதை வழங்கி அவருக்குரிய உரிய மரியாதையையும் கௌரவத்தையும் வழங்கி மதிப்பளித்த செய்தியோடு முதல் நாட்டுப்பற்றாளர் தினமாகவும் இந்த ஏப்ரல் 19ஆம் தேதி பிரகடனப்படுத்தி கொண்ட ஒரு நாள் என்பதை தமிழ் மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட கால சூழ்நிலையிலே நாங்கள் எவ்வளவோ நினைவேந்தல் நிகழ்வுகள் வருகின்ற பொழுது அந்தந்த நாட்டுப்பற்றாளர்கள் என்ன செய்தார்கள், மாமனிதர்கள் இந்த தமிழினத்துக்காக என்ன செய்தார்கள் என்பதெல்லாம் என்று காலப்போக்கிலே நாங்கள் மறந்து விடுகின்ற ஒரு இனமாக நாங்கள் மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே 36 ஆண்டுகளாக இருந்தாலும் கூட அன்னை பூவதியம்மா அவர்களின் வரலாறு என்பது சாதாரண விடயமாக நாங்கள் எடுத்துவிட முடியாது. இன்றைய காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் அதை அறிந்து கொள்ள வேண்டும். கிழக்கு மாகாணத்திலே அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டம், திருகோணமலை மாவட்டத்திலே வாழுகின்ற தமிழ் மக்கள் வாழ்ந்த கிராமங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டது. தமிழ் மக்கள் ஏராளமானோர் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த நிலங்கள் எல்லாம் பறிக்கப்பட்டிருந்தன. அப்படியான ஒரு உத்வேகம் கொண்ட ஒரு விடுதலை வேட்கை கொண்ட ஒரு உணர்வாளராகத்தான் அன்னை பூவதியம்மா என்றும் பார்க்கப்படுகின்றார். அவரின் பிறப்பும் சரி, இறப்பும் சரி, அவர் வாழ்ந்த வாழ்க்கையின் பல காலகட்டங்களும் சரி, என்றும் அவர் உடலும் உதிரமும் அந்த மண்ணோடும் வீரத்தோடும் ஒன்று சேர்ந்திருந்தது. அந்த மக்களோடும் அவருடைய உணர்வு என்றும் கலந்திருக்கின்றது. ஆகவேதான் அவருடைய நினைவேந்தல் நிகழ்வானது இன்று எழுச்சி கொண்ட நாளாக பிரகடனப்படுத்தப்பட்டு 31 நாட்களும் தமிழ் மக்களால் நினைவு கூறப்பட்டு கொண்டிருக்கின்ற அந்த பெரும் ஒரு நிகழ்வு நாட்டுப்பற்றாளராக நாங்கள் மதித்து அவரை வணங்குகின்றோம், போற்றுகின்றோம், நாங்கள் நினைவு கூறுகின்றோம். நன்றி, வணக்கம்.